إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد. வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கலிமா சொல்லுகின்ற சமூகத்தைச் சேர்ந்த ஒருவருக்கும் மாற்று மதத்தைச் சேர்ந்த ஒருவருக்கும் இடையிலே ஒரு சர்ச்சை இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. சான்றுகள் இல்லாத நிலையிலே மாற்று மதத்தைச் சேர்ந்தவரிடம் அல்லாஹ்வை கொண்டு சத்தியம் செய்யுமாறு கேட்கலாமா? பொய் சத்தியம் செய்தால் அதற்குரிய தண்டனை அவருக்கு கிடைக்குமா என்று அடுத்து ஒரு கேள்வி தொடுக்கப்பட்டுள்ளது. ஒருவர் மீது ஒரு குற்றத்தை சுமத்துபவர் அதற்கான சான்றுகளை முன்வைக்க வேண்டும், ஆதாரங்களை முன்வைக்க வேண்டும். ஆதாரம் இல்லாமல் ஒருவர் மீது குற்றம் சுமத்தினால் குற்றம் சுமத்தப்பட்டவர் சத்தியம் செய்வதன் மூலம் தான் குற்றவாளி அல்ல என்பதை நிரூபிக்க முடியும். அவ்வாறு சத்தியம் செய்வதன் மூலம் அவர் தன் மீதான குற்றச்சாட்டிலிருந்து விடுபட்டு விடுவார். அவ்வாறு குற்றம் சுமத்தப்பட்டவர் ஒரு முஸ்லிமாக இருந்தாலும் சரி, முஸ்லிம் அல்லாதவராக இருந்தாலும் சரி, அல்லாஹ்வை நம்புபவராக இருந்தால் அல்லாஹ்வை கொண்டு சத்தியம் செய்யுமாறு அவரிடம் கேட்கலாம். சத்தியம் என்பது மனித இனத்தில் ஒரு மனிதன் ஒரு விடயத்தை சத்தியம் செய்து சொல்வதென்பது அவன் உண்மையைத்தான் கூறுகின்றான் என்பதை உறுதிப்படுத்துவதற்கான ஒரு அம்சமாக மனிதர்களிடம் காணப்படுகின்ற ஒரு விடயமாகும். அதே நேரத்தில் அல்லாஹ்வை நம்பாத ஒருவன் அல்லாஹ்வை கொண்டு சத்தியம் செய்ய பெரும்பாலும் அவன் முற்பட மாட்டான். அப்படி ஒருவன் கூட அல்லாஹ்வை கொண்டு சத்தியம் செய்ய செய்வதை ஏற்றுக்கொண்டால் தன்னை உண்மையென நிரூபிப்பதற்கு அல்லாஹ்வை கொண்டு சத்தியம் செய்ய மாற்று மதத்தில் இருக்கின்ற ஒருவர் உடன்பட்டால் தாராளமாக அவ்வாறு சத்தியம் செய்யுமாறு நாம் கேட்கலாம். சஹீஹ் புகாரிலே ஆறாயிரத்தி நூற்றி நாற்பத்தி இரண்டாவது இலக்கத்தில் இது பற்றி ஆதாரமாக அமைகின்ற நீண்ட ஒரு ஹதீஸாக இது காணப்படுகின்றது. நபியின் காலத்தில் இரண்டு நபித்தோழர்கள் யூதர்களின் பகுதிகளுக்கு செல்லுகின்றார்கள். அங்கு சென்றதன் பிறகு தத்தமது தேவைக்காக இருவரும் பிரிந்து சென்ற நிலையிலே மீண்டும் திரும்பி வருவதற்கு இருவரும் சந்தித்துக் கொள்ள வரவேண்டிய நேரத்தில் வராததன் காரணமாக அதிலே ஒருவர் கொலை செய்யப்பட்டு விட்டார் என்பதை மற்றவர் அறிகின்றார். எனவே அவர் தன்னுடைய சகோதரனையும் அழைத்துக் கொண்டு, கொல்லப்பட்டவரின் சகோதரரையும் அழைத்துக் கொண்டு நபியிடம் சென்று இப்படி யூதர்கள் எமது இந்த சகோதரரை கொன்று விட்டார்கள் என குற்றம் சுமத்துகின்றார்கள்.
அந்த குற்றத்திற்கு நீங்கள் ஐம்பது பேர் சாட்சியம் சொல்வீர்களா, சத்தியம் செய்வீர்களா என நபி தோழர்களிடம் நபி அவர்கள் கேட்கின்றார்கள். நாம் தான் கண்களால் காணவில்லையே என கூறி சத்தியம் செய்ய பின் வாங்குகின்றார்கள். அப்படி என்றால் யூதர்களிலே ஐம்பது பேர் அவர்கள் கொலை செய்யவில்லை என சத்தியம் செய்தால் நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்களா என்று நபி அவர்கள் கேட்கின்றார்கள். அதாவது யூதர்களிடமிருந்து சத்தியத்தை பெற்றுக் கொடுப்பதற்கு நபி அவர்கள் முன் வந்தார்கள். முஸ்லிம் அல்லாத ஒருவர் அல்லாஹ்வை கொண்டு சத்தியம் செய்யும் நிலை ஏற்பட்டு அவரிடம் சத்தியம் செய்ய கேட்கலாமா என்பதற்கு மிகச் சிறந்த தெளிவான ஆதாரமாக இருக்கின்றது. முஸ்லிமான ஒருவர் ஒருபோதும் பொய் சத்தியம் செய்ய மாட்டார் என்று இஸ்லாம் ஒருபோதும் கூறவில்லை. அதே போன்று முஸ்லிம் அல்லாதவர்கள் கூட சத்தியம் செய்து ஒரு விடயத்தை கூறுகின்ற போது அவர்களிலே உண்மை பேசுகின்றவர்களும் தாராளமாக இருக்கலாம். இருப்பதை கூட நாம் இன்று உலகிலே கண்கூடாக காணுகின்றோம். யூதர்களிலே மிக கெட்டவர்கள் இருப்பது போன்று நல்லவர்களும் நம்பிக்கையானவர்களும் அவர்கள் இருக்க அவர்களிலே இருக்கின்றார்கள் என்று அல் குர்ஆன் மூன்றாவது அத்தியாயத்திலே அல்லாஹ் கூறுகின்றான். எனவே மாற்று மதத்தைச் சேர்ந்த ஒருவர் அல்லாஹ்வை கொண்டு சத்தியம் செய்து ஒரு விடயத்தை ஊர்ஜிதப்படுத்த விரும்பினால், அந்த நிலையில் இருந்தால் தாராளமாக அல்லாஹ்வை கொண்டு சத்தியம் செய்யுங்கள் என அவரிடம் கேட்கலாம். எப்படியோ ஒரு சர்ச்சையிலே ஒரு குற்றத்தை சுமத்துபவர் அவர் ஆதாரத்தை முன்வைக்க வேண்டும். ஆதாரம் இல்லை என்றால் குற்றம் சுமத்துபவர் சுமத்தப்பட்டவர் சத்தியம் செய்வது மட்டுமே அவர் குற்றவாளி இல்லை என்பதற்கு போதுமானது. இவ்வாறு குற்றம் சுமத்தப்பட்டவர் ஒரு முஸ்லீமாக இருந்தாலும் முஸ்லிம் அல்லாத ஒருவராக இருந்தாலும் தன் மீது சுமத்தப்பட்ட குற்றத்தை சத்தியம் செய்து மறுத்துவிட்டால் அதன் பிறகு அவர் போது அவர் மீது ஒருபோதும் குற்றத்தை சுமத்த முடியாது. இஸ்லாமிய நீதமான தீர்ப்பின் அடிப்படையில் ஆதாரமும் இல்லாத குற்றச்சாட்டை வெறுமனே ஒருவர் சத்தியம் செய்து மறுத்துவிட்டால் அவர் நிரபராதி என்பதுதான் இஸ்லாமிய தீர்ப்பாகும்.